குள்ள குள்ளனே குண்டு வயிறனே வெள்ளிக் கொம்பனே விநாயகனைத் தொழுவோம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்து மணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத் துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியைக் கைதொழுதல்காள். சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் த்யாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. ஓம் தத்புருஷாய வித்மக வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் விநாயகனே போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஈசன் மகனே போற்றி. ஓம் ஆனை முகத்தானே போற்றி. ஓம் ஆதி மூலவனே போற்றி. ஓம் இடரைக் களைபவனே போற்றி. ஓம் உமையாள் மைந்தனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடையானே போற்றி. ஓம் தும்பிக்கை முகனே போற்றி. ஓம் துயர் தீர்ப்பவனே போற்றி. ஓம் தொந்தி வயிறனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் கணபதியே போற்றி. ஓம் கஜானனாய போற்றி. ஓம் முன்முதற் கடவுளே போற்றி. ஓம் குணாநிதியே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. ஓம் ஞானப்பழத்தை வென்றவனே போற்றி. ஓம் பிள்ளையார்பட்டி ஆண்டவனே போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பவனே போற்றி.